வணக்கம். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு முக்கியமான விஷயம்னு வச்சுக்கலாம். ஒரு வீடியோ பார்த்தேன். வழக்கம் போல் ஒரு வீடியோ பற்றி தான் பேச போகிறேன். அந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பழைய வீடியோ தான், இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு ஊரில் வந்துட்டு அதிகமான ஈ தொல்லை வந்து அதிகமாக இருக்குது, ஈ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. அதில் வந்து ஒரு லேடி கிட்ட வந்து ஒரு பேட்டி மாதிரி எடுத்து போட்டிருந்தாரு. அவங்க வந்து சொன்னாங்க, எல்லாமே வந்து இந்த மாதிரி ஈ வந்து நிறைய இருக்கும், நாங்கள் வந்து வீட்டில் வந்து அந்த கொசு வலையெல்லாம் அடிப்போம் இல்லையா இங்கெல்லாம், அதே மாதிரி ஈக்காக வலை அடித்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ஈ விழுந்துருது, ஈ சம்மந்தமான வியாதிகள்லாம் நிறைய வருதுன்னு நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, இங்கே இந்த சைடு வந்து ஹரிஜன மக்கள் காலனி இருக்குது, ஹரிஜன் காலனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எல்லா கமெண்ட்லேயும் வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை தான் பிடிச்சிட்டு தொங்குனாங்களே தவிர, என்ன பிரச்சனை, எங்கே இருக்குது, எதற்காக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறத விட, இது வந்துட்டு அதை எப்படி நீ வந்து ஹரிஜன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொங்குனாங்க. இல்லை, எனக்கு ஒரு விஷயந்தான் புரியல. வருஷ கணக்காக வந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதி மதத்தை வந்து ஒழிச்சாச்சு, ஜாதி மதம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வந்துட்டு நிறைய பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களாலேயே ஒன்றும் ஒழிக்க முடியல. ஸோ நம்மளாம் வந்து என்னத்தை ஒழிச்சிட போகிறோம் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. வந்து நீங்கள் ஊர் பக்கம் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஜாதி பேர் சொல்லி இது பண்ணுறது, அடையாளப்படுத்துறது, இதெல்லாம் வந்துட்டு அங்கே வந்து பெரிய விஷயமாவே இருக்காது. இங்கே நகரப்புறங்கள்லையும் வந்துட்டு நம்ம எல்லாருமே ஜாதியெல்லாம் பார்க்காம பழகுறோம் அப்படின்னெல்லாம் வந்துட்டு வெளி தோற்றத்தில் நம்ம சொல்லிக்கலாம், உண்மையிலே வெளி தோற்றத்தில் சொல்லிக்கலாம். உள்ளே வந்து எல்லாருமே அப்படி மாறிட்டோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தோம்னா காதல் திருமணங்களுக்கே வந்து நிறைய எதிர்ப்பு வருது. காதல் திருமணங்கள் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நீங்கள் வேற ஒரு இதில் போய் நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலே பெற்றவங்களுக்கு வந்து பக்குன்னு இருக்குது. ஸோ அதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் அதுக்கு சம்மதிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒன்று நம்மளை விட ஏதாவது ஒரு விதத்தில் பெட்டராக இருக்கணும், இல்லை உங்களால் வந்துட்டு நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஆதாயம் இருக்கணும், நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்துட்டு ஓரளவுக்கு காதல் திருமணத்துக்கே சம்மதிக்கிறோம். ஸோ இந்த விஷயத்தில் வந்து முக்கியமாக எது வந்து தடையாக நிற்குது அப்படின்னு பார்த்தா, அவங்க வேற நம்ம வேற அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இந்த வேற வேற அப்படிங்கிறதே வந்துட்டு அதுவே ஜாதி தான். அவங்க எதில் வேணால் வேறையாக இருக்கட்டும். நீங்கள் வந்து நம்ம ரிஜிஸ்டரில் எழுதுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வசதி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், வந்து எல்லாமே ஜாதி மதத்தை ஒழித்து விட்டோம், ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டோம், வந்து நகர்ப்புறங்களில் நாங்கள் வந்து அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் காதல் திருமணத்துக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த காரணம் வந்து ஜாதியாக தான் இருக்க முடியும். அந்த காரணத்துக்கு பேர் தான் ஜாதி. நம்ம ரெஜிஸ்டரில் எழுதுறோம்ல, அதுக்கு பேர் மட்டும் ஜாதி கிடையாது. வேற்றுமை பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேரும் ஜாதி தானே. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து மனிதர்கள் வந்து சொல்கிறாங்க காதல் திருமணங்கள் அதிகமான ஜாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன், ஜாதியெல்லாம் ஒழியவே ஒழியாது, காதல் எல்லாருமே காதல் திருமணம் பண்ணாலும் ஜாதி ஒழியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு போட்டேன். ஆனாலும் வந்துட்டு என்ன கேள்வி அப்படின்னா, எனக்கு இந்த ஜாதி மதம்லாம் ஒழிஞ்சால் வந்து மனிதர்கள் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? வருஷ கணக்காக பேசிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலத்துக்கு மேலே இதை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஜாதி இப்போ வந்து எல்லாருமே ஜாதி மதம்லாம் ஒழிச்சிட்டோம்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு. எல்லாருமே வந்து நோ ஜாதி நோ மதம் எதுவுமே கிடையாது. இப்போ உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் ஒரே குடையின் கீழே தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேற்றுமை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி. நியாயமாக யோசித்து பதில் சொல்லணும். அதாவது எல்லாரும் ஒரே ஜாதி, எல்லாரும் ஒரே மதம், எல்லாரும் ஒரே இனம், எல்லாரும் ஒரே நாடு அப்படின்னு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. உலகம் ஃபுல்லாகவே வந்து ஒரே நாடு அப்படின்னு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து பேசுகிற பாஷையிலேருந்து ஒரு மொழியிலேருந்து எல்லாமே சேம், எதுவுமே சேஞ்ச் கிடையாது. உலகம் ஃபுல்லாக எல்லாமே சேம்னு வச்சுக்குவோம். அப்படி இருக்க ஒரு பட்சத்தில் மனிதர்கள் வேற்றுமை பாராட்டாமல் ஒற்றுமையாக இருப்பார்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா வந்துட்டு ஜாதி மதம் இந்த மாதிரி விஷயங்களால தான் மனிதர்கள் பிளவுபட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து அழிச்சிடலாம். இல்லை அந்த இதில் சொல்லுவாங்கல்ல, பரோட்டா சாப்பிட்ற அந்த சூரி வந்து பரோட்டா சாப்பிட்ற அந்த காமெடியில் எல்லாத்தையும் அழி, நான் முதல்ல இருந்து விளையாடுறேன், அந்த மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிடலாம். அழிச்சிட்டா கூட மனிதர்கள் வந்து வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இங்கே மனிதர்களுக்கு எந்த விதமான இது என்ன சொல்கிறது, எந்த விதமான ஜாதியோ மதமோ இல்லை வேறு ஏதாவது மொழி பேதமோ எதுவுமே இல்லைன்னா கூட மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மனிதர்களுக்கு ஆறறிவு இருக்குது. ஆறறிவு இருக்கிற மனிதர்கள் கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இப்போ ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவுக்கு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஸோ அந்த மாதிரி ஏழாம் அறிவை நோக்கி போயிட்டுருக்கிறாங்க. நான் படத்தை சொல்லலை, மனிதர்கள் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கிற சாஃப்ட்வேர்ஸ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்க காலகட்டத்தில் வந்து மனிதர்கள் ஒற்றுமையாக இருப்பார்களா, எல்லாருமே வந்து சமம்னு நினைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க. ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் கண்டிப்பாக சிந்தனையில் வேறுபாடு இருக்கும். அது எப்பேற்பட்ட சமத்துவத்தை நம்ம கொண்டு வந்தாலும் அந்த வேறுபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது எப்படி இருந்தாலும் வேறுபாடு தானே இருக்க போகிறாங்க, அது இப்படியே இருந்துட்டு போகிறாங்களே அப்படின்னு விட்டுட்டு போயிட வேண்டியதுதான். எதுக்கு இது வேண்டாம் அது வேண்டாம், இதை ஒழிக்கிறோம் அதை ஒழிக்கிறோன்னு கடைசியில் வந்து நம்மளுடைய இனம் என்ன, நம்மளுடைய மொழி என்ன அப்படின்னே தெரியாமல் போயிடும் போல இருக்குது. நிறைய பேர் வந்து ஜாதி மதத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து நம்ம என்ன இனம்னே தெரியாத அளவுக்கு வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தா தமிழே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு, தமிழில் பாஸே ஆக வேணாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் சட்டம் போட்டுட்ருக்கு. ஆக மொத்தம் நம்ம வந்து என்ன அடையாளமாக நம்ம வச்சுருக்கோமோ அத்தனை அடையாளங்களையும் அழிப்பதற்குண்டான வேலைகள் இங்கே அதிகமாகவே நடந்துட்டு இருக்கிறது. வருங்காலங்களில் மேபி வந்து நம்ம அடையாளமே இல்லாமல் வேறு யாரு கூடயாவது ஜாயின் பண்ணி அவங்களுடைய அடையாளத்தை தத்தெடுத்து நமக்கு வச்சுக்கக்கூடிய நிலைமை கூட வரலாம். ஆனால் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, தமிழர்கள் அப்படி தானே இருக்காங்க, அறிவுஜீவிகளாக இருக்கிறாங்களே, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கமெண்ட்ல வந்து சொல்லிடணும், அது எப்படி நீ சொல்லுவ, நீ எப்படி அதை வந்து ஹரிஜன்னு சொல்லுவ, நீ எப்படி வந்து ஜாதி பேர் சொல்லுவ, நீ எப்படி இது பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவுஜீவிகள் அதில் கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான். இப்போது ஒருத்தர் யாருன்னே தெரியல, அவர் வந்து ரோட்டில் வந்து இறந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்குவோம். அது யாருன்னே தெரியலப்பா, அது அவர் ஒரு அனாதை போன மாதிரின்னு வச்சுக்குவோம். இப்போது அந்த உடலை அடக்கம் பண்ணுவதற்கு எல்லா மயானங்கள்லையும் அலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. எல்லா மயானத்துலேயும் ஓகேப்பா பரவாயில்ல, மனிதாபிமானத்தோட நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மயானங்கள்லையும் அதை வந்து அலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பண்ண மாட்டாங்க. ஏன் அவன் எடுத்துகிட்டு போகும்பொழுது இது வந்து என்னுடைய இனம், என்னுடைய இனத்துக்கும் என்னுடைய இனம் சார்ந்தவர்களுக்கும் தான் நான் வந்து இந்த இடத்த வச்சுருக்கோம், மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள் இங்கே வரக்கூடாது, இனமே தெரியாதவர்கள் இங்கே வரக்கூடாதுன்னு விரட்டி அடிப்பாங்க. நம்ம காமெடியிலலாம் பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு அனாதை மரத்தை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்பாங்க, இங்கே வந்து எரிக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க, நாங்களும் 4 நாளாக தூக்கிட்டு அலைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா சொல்லுவாங்கல்ல, அதுதான் உண்மை. வந்து ஜாதி மதம் இல்லாமல் போனால் அந்த மனிதன் வந்து இறந்தா கூட அதை அடக்கம் செய்வதற்கு இங்கே இடம் கிடைப்பதில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். அந்த யாருமே இல்லாத, ஜாதி மதம் இல்லாத, எந்த பேரும் இல்லாத ஒரு அனாதை பிணம் சொல்லப்படுற ஒரு உடலை புதைப்பதற்கு காவல்துறையினர் வந்து பொதுவான வந்து அரசு மயானம்னு ஒரு இடம் இருந்ததுன்னா அங்கே போய் வந்து புதைச்சிக்கிறதுக்கு அதுலேயும் வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து அடக்கம் பண்ணுவாங்க. இதுதான் நடக்குது.
எத்தனை பேர் அலோவ் பண்ணிடுவீங்க? யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு பார்த்தா நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல தான் என்னுடைய இறுதி சடங்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மயானம் அப்படிங்கிறது எல்லா ஜாதிக்கும் இருக்குது, எல்லா மதத்துக்கும் இருக்குது. வேற்று ஜாதியோ வேற்று மதமோ நம்மளுக்கு வந்து உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அலோவ் பண்ணுறது இல்லை, இன்றைக்கும் அலோவ் பண்ணுறது இல்லை. எத்தனை பேர் அலோவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க. அலோவ் பண்ணுறது கிடையாது. அந்த உள்ளே வந்து என்ட்ரி ஆகும் பொழுதே அதில் வந்து எல்லாமே ஃபில் பண்ணி இவங்க என்ன ஜாதி என்ன மதம் இதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த உடலையே உள்ளே போய் அடக்கம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு விதமான இறுதி சடங்குகள் இருக்கும். சிலர் வந்து புதைப்பாங்க, சிலர் வந்து எரிப்பாங்க. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்கவுங்க மயானத்தில் தான் அந்தந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாதவங்களை வந்து தாராளமாக எங்களுடைய மயானத்தில் நீங்கள் வந்து இறுதி சடங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற தாராள மனப்பான்மை எத்தனை பேருக்கு இருக்குது நம்மக்கிட்ட? யோசிச்சு பாருங்க. யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கங்க. ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்லி வாய்க்கிளிய பேசுகிறவங்க கூட அவங்களுடைய இனத்திற்கு அவங்களுடைய மதத்திற்கு தனிப்பட்ட இடம் வச்சிருப்பாங்க இல்லையா இறுதி சடங்கு செய்வதற்கு. அங்கே வேற்று மதத்தையோ வேற்று ஜாதியோ வேற்று இனத்தையோ அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஜாதி பேரை சொல்லிட்டேனே அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அப்படியே குதிக்க கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் ஊர் பக்கம்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு ஜாதி பேர் இருக்கும். அது வந்து கேவலமாக பேசுகிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு கேவலமாக பேசுகிறாங்கன்னு அர்த்தமே கிடையாது. அது வந்து வழக்கமாக அவ காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், இப்போவும் அது அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய வந்து நம்ம இங்கேயே பார்க்குறோம். துப்புரவு தொழிலாளர்களை வந்து யாராவது வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறோமா சொல்லுங்கள்? நீங்கள் சேர்த்துப்பீங்க? சேர்த்துக்க மாட்டோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையிலேயே பேசலாங்க, நல்லா இருக்கும், பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து நிதர்சனம் என்ன, எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிற நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பாக கிடையாது. நம்ம பேசுகிற பேச்சுக்கும் நம்ம வாழ்க்கையில நம்ம நடந்துக்கிற விதத்துக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதுவும் இந்த ஜாதி சார்ந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அறிவுஜீவிகள் ரெட்டை வேஷம் தான் போடுவாங்க. அவங்களால வந்து ஏற்றுக்கவும் முடியாது. அதாவது வெளியில காமிக்கும்போது நான் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முகத்தோற்றத்தை அவங்க உண்டு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தா எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு வெளிப்படையாகவே ஆமாம் எங்களுக்குலாம் இதில் முக்கியம்தான், நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்லிட்டு போகிறதுல தப்பே கிடையாது. ரெட்டை வேஷம் போடுறதை விட சிங்கிளாக நாங்கள் இப்படி தான் இருப்போங்க அப்படின்னு சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதாவது கலப்படம் இல்லாத கெட்டவனாக வந்து இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் சொல்லுவாங்க இல்லையா?
திரைப்படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், கலப்படமான நல்லவனாக இருக்கிறத விட கலப்படம் இல்லாத கெட்டவனாக இருந்துட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்கிற மாதிரி கலப்படம் தான் எல்லார் மனசுலேயும் இருக்குது இப்போல்லாம். அதெல்லாம் இல்லாமல் ஆமாப்பா நாங்கள் இப்படி தான்ப்பா அப்படின்னு சொல்லி என்னைக்கு வந்து உங்களுடைய மதம் சார்ந்த இனம் சார்ந்த மயானத்தில் பிற மதம் சார்ந்த இனம் சார்ந்தவர்களையோ இல்லை மதம் இனம் தெரியாதவர்களையோ அவங்களுடைய உடல்களை நீங்கள் வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து ஜாதி மதம் குறித்து அதை ஒழிப்பதை குறித்து பேசுவதற்கு தகுதியானவர்கள் என்று அர்த்தம். இது என்னுடைய கருத்து. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போகலாம். எனக்கு என்ன அப்படின்னா, அத்தனை பேர் வந்து ஜாதியை பற்றி பேசிட்டாங்க, ஜாதியை சொல்லிட்டாங்க, அதாவது அரிஜன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கேவலமான வார்த்தைங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்தில் வந்து அப்படி தான் இருந்தது, நான் இல்லைன்னே சொல்லலை. இப்போ வந்து ஒரு ஒரு இடத்த வந்து அடையாளப்படுத்துறதுக்கு தான் சொல்கிறாங்களே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த அரிஜனம்னு சொல்கிறதுக்கு பொங்குறவங்க எல்லாருமே வந்து துப்புரவு தொழிலாளர்களை வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். சரி, நீங்கள் வந்து இப்படி சொல்லிட்டியே இப்படி சொல்லிட்டியேன்னா கடைசியில் நீங்களும் அப்படி தானே இருக்கீங்க, எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்? எல்லாம் ஆட்சியாளர்கள் தான் ரெட்டை வேஷம் போடுறாங்கன்னா மக்களாகிய நம்மளுமா ரெட்டை வேஷம் போடணும்? நாங்கள் இப்படி தான்ப்பா இருந்துக்கிறோம். இது வந்து கெட்ட விஷயம் கிடையாது, நல்ல விஷயம்தான். நீ வந்து ஜாதியை சொன்னாலும் மதத்தை சொன்னாலும் வந்து கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதே தவிர இதை வந்து தெளிவாக சொல்லுவதிலோ தெளிவாக வந்து சொல்லிக்கொள்வதிலோ எந்த ஒரு தவறான விஷயமும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா வந்துட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நிறைய பேர் வந்து பேருக்கு பின்னாடி வந்து ஜாதி போட்டுக்கிறத வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க, என்னையே கொஸ்டின் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன், அது என்னோடய ஃபேமிலி நேம் நான் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் அது ஒரு ஃபேமிலி நேம் மாதிரி பாருங்கள். நீ ஏன் வந்துட்டு ஜாதியை ஒழிக்கணும் மதத்தை ஒழிக்கணும் அங்கெல்லாம் போகிறீங்க, எதுக்காக போகிறீங்க? இப்போ உங்கள் வீட்லேயே ஒரு வரன் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதியில் தானே ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, உங்கள் ஜாதியில் தானே ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க. ஏன் வந்துட்டு எல்லாரும் வந்து 100% பேர் வந்து கேஸ்ட் நோ பார்னு போட்டால் பார்க்குறோம்? கிடையாது இல்லையா? என்னுடைய ஜாதியில் தான் ஃபஸ்ட்டு நான் பார்ப்பேன் அப்படின்னு அடமெண்ட்டாக அதில் தான் நான் பார்க்குறீங்க. அப்புறம் வெளியில் வந்து எதுக்கு யாராவது ஒருத்தர் பேருக்கு பின்னாடி வந்து கேஸ்ட்டை போட்டுக்கிட்டாங்கன்னா வந்து ஏன் கேள்வி கேட்குறீங்க? என்னையே நிறைய பேர் கேள்வி கேட்பாங்கன்னா அப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி தான் போடுவேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டுக்கிறேன். உனக்கு வந்து பார்க்க விருப்பம் இல்லைன்னா நீ கண்ணு மூடிட்டு போய்கிட்டே இரு. என்கிட்ட என்னுடைய பேரை வந்து நீ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ பிடிக்கல அப்படின்னா போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிடுவேன் நான். ஏன்னா வந்துட்டு இதில் வந்து பெரிய தவறான விஷயம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இவங்க வந்து சில கேஸ்ட் வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க. இந்த காஸ்ட்காரங்களாம் ரொம்ப வந்து தாழ்ந்த மனப்பான்மையாக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு விடிவு காலமே கிடைக்கல, இவங்கெல்லாம் வந்துட்டு கேஸ்ட்டை வந்து அவங்க பேருக்கு பின்னாடி போட்டுக்க முடியாது, நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னா இந்த கேஸ்டை சேர்ந்தவர்கள் அவருடைய பேருக்கு பின்னால் அவருடைய கேஸ்டை போட்டுக்க முடியாமல் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த கேஸ்ட்டை வந்து நீங்கள் சமூக வலைதளத்தில் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் துணிஞ்சு அவங்களுடைய பேருக்கு பின்னாடி அந்த கேஸ்ட்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த கேஸ்ட்டை வேணால் எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து தாழ்ந்த ஜாதின்னு பிரித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டில் உள்ள அதை என்ன சொல்லுவாங்க, பட்டியலினமோ என்னமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு தாழ்த்தியே வச்சுருப்பாங்க. தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியே வச்சுருப்பாங்க அவங்கள. எதுக்காக சொல்கிறீங்க தாழ்த்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்டவர்? நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? அவங்க மேலே வரட்டுமே, முற்படுத்தப்பட்டவராக ஆகட்டுமே. ஏன் பிற்படுத்தப்பட்டவராகவே இருக்கணும்? அவங்கெல்லாம் முற்படுத்தப்பட்டவராக ஆகட்டுமே, அதுக்கு ஏன் விட மாட்டேங்கிறீங்க? எப்பவுமே தாழ்ந்தே இருக்கணுமா? அவங்களும் உயர்ந்து வரட்டுமே, ஏன் உயர்ந்து வர விட மாட்டேங்கிறீங்க? அதாவது காஸ்ட்ல வந்து நம்ம எழுதும் போதுமே இவங்க தாழ்த்தப்பட்டவர் இவர் பிற்படுத்தப்பட்டவர்னு முத்திரை குத்தியே அந்த காஸ்ட்டை வந்து எழுத வச்சுட்டீங்க. அப்போ வந்து அவங்க முற்படுத்தப்பட்டவர்களாக ஆகவும் கூடாது, உயர்ந்தவர்களாக ஆகவும் கூடாது. அதே நேரத்தில் அவங்கள தாழ்ந்தவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களும் சொல்லக்கூடாது. அவங்க வந்து காஸ்ட்டை போட முடியாது. அவங்க காஸ்ட்டை போட முடியாததுனால யாருமே வந்து இங்கே காஸ்ட்டு போட்டுக்க கூடாது. இதெல்லாம் வந்து லாஜிக் வந்து சரியாகவே இல்லைங்க. ஏன்னா வந்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் பெயர் பின்னாடி அந்த ஜாதியை போட்டுக்கிறதுக்கு அவங்களால முடியலை, அதனால நீங்களும் போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அப்போ உலகத்தில் வந்து நிறைய பேர் பட்டினியாக கிடக்குறாங்களே, அப்போ நிறைய பேர் பட்டினியாக கிடக்கிற இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும் எப்படி சாப்பிட்றீங்க இல்லையா? ஜாதி அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம்தான், சாப்பாடுங்கிறது முதல் விஷயம் இல்லையா? நம்மளுடைய மகாகவி சொன்னார் இல்லையா, ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட உலகத்தை அழிச்சிடணும்னு சொன்னார். எவ்வளோ பெரிய கோவம் பாருங்க. நம்மளுக்கு அந்த கோவம் கொஞ்சமாவது இருக்கா? கொஞ்சம் கூட யாருக்குமே கோவம் கிடையாது. இந்த கோவம் மட்டும் இல்லைங்க, இது இவர் சொன்னார்ல, சாமியார் சொன்னார்ல, அந்த மாதிரி நோ சூடு நோ சொரணை எல்லாருக்குமே அப்படிதான். மக்களுக்கும் அப்படிதான் இருக்கு, ஆட்சியாளர்களுக்கும் அப்படிதான் இருக்கு. இன்னும் எங்கே போய் முடிய போதோ தெரில இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து ஜாதியை போட்டுக்க முடியலை, அதனால நீங்கள் போட்டுக்காதீங்க, இதுதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். ஏன் போட்டுக்க முடியல? சரி, இவங்கெல்லாம் வந்து ஜாதியை போட்டுக்க முடியாமல் இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த ஜாதியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபேஸ்புக்கில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பேருக்கு பின்னால் பெருமையாக போட்டுக்கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் முன்னேறிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் பழைய வரலாறையே பேசிக்கிட்டு நீங்கள் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு என்னங்க நீங்கள் அதை வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அந்த அம்மா பாவம், அவங்கள வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு அது வந்து ஊரில் வந்து வழக்கமாக சொல்கிற வார்த்தை தான், எல்லாருமே சொல்கிற வார்த்தை தான். இங்கே கூட தான் எல்லாருமே சொல்கிறோம், சரின்னு சொல்கிறோம். இல்லை வேறு வேறு வார்த்தைகள் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் மாறுது. ஸோ அதெல்லாம் தப்பு இல்லையா? துப்புரவு தொழிலாளர்கள்ன்றோம், துப்புரவு தொழிலாளர் வந்தால் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு சாப்பாடு போடுறோமா நம்ம? கிடையாதுல்ல. வாசலில் குப்பையை போட்டு அனுப்புகிறோம். எத்தனை பேர் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுறோம் யோசிச்சு பாருங்கள். வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து போடுறாங்க, இருக்கட்டும். அவங்கள வந்து நம்ம குறை சொல்கிறோம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுவோமா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா? உங்கள் எத்தனை பேர் துப்புரவு தொழிலாளர்கள் வாசல் படியை தாண்டி உள்ளே வந்தால் நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், அலோவ் பண்ணுவேன், வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு நான் வந்து அவங்களுக்கு மரியாதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நான் பதிவிடணும்னு நினச்சேன். ஜாதி மதம் வந்து என்றைக்குமே ஒழியாது, ஒழிக்கவும் முடியாது. அது ட்ரையும் பண்ணாதீங்க. இருந்துட்டு போட்டோம், எவ்வளவோ போச்சு, ஏதோ இருந்துட்டு போகுது, என்ன இப்போது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாப்பா பாய்.